ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சு பாக்ஸ் சூப்பரான கத்திரிக்காய் சாதம் செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுக்கலாம். சூடான மீடியம் ஸ்மெல் வச்சுட்டு வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். இப்போ கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, பூண்டு ஒரு 10 பல் வந்து இடித்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காவை ஸ்மால் ஸ்மால் பீஸாக கட் பண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம் கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு. இப்போது சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனை வருங்க வதக்கும் போது. ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும். ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம், ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு 15 மினிட்ஸில் ரெடி ஆயிரும் இந்த லஞ்ச் பாக்ஸ் சாப்பாடு. இந்த ரெசிபி சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்தில் அம்மா பாட்டி எல்லாம் கடாய் சோறு கொடுப்பாங்க. சாப்பிட்ட மாதிரி வதக்கி செஞ்சுட்டு மீந்த சாப்பாட்டை கொஞ்சமாக இருக்க குழம்புல உருட்டி உருட்டி உருண்டை கொடுப்பாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாதம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வீட்டில் அம்மா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உருண்டை பிடிச்சி கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட்டே தனிங்க. சூப்பராக இருக்குங்க. பாய்ங்க.